விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது kay tech solar நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் முந்நூறு அடி போர்வெல் ஆழத்திற்கான இரண்டு H P solar water pump installation. இது kay tech solar E B வசதி கிடைக்கப்பெறாத விவசாய இடங்களுக்கான solar water pump installation all over Tamil Nadu முழுக்க நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். இந்த இன்ஸ்டாலேஷன் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே ஒரு ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான் இது. பார்த்திங்கன்னா எங்களோட சோலார் எம்பிபிடி கண்ட்ரோலர், எங்களோட கண்ட்ரோலர் மூலமாக தான் மோட்டர் ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம ப்ராஜெக்ட் பண்ணி கொடுக்குறோம். எங்களோட கண்ட்ரோலரில் இன்றைய கால சூழ்நிலைக்கு தேவையான ட்ரை ரன் கட் ஆஃப், அதாவது மோட்டருக்கு தண்ணி ரீச் ஆகலைன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிற வசதி, மொபைல் மூலமாக மோட்டர் ஆன் ஆஃப் செய்யக்கூடிய வசதி, ரிமோட் மானிட்டரிங் சிஸ்டம், இது போன்றதான சிறப்பு அம்சங்களோட தான் விவசாய இடத்துல சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா எங்களோட மோட்டார் அண்ட் கண்ட்ரோலர் வந்து மூன்று வருட உத்தரவாதத்தோட பண்ணி கொடுக்குறோம். சோலார் பேனல் அமைக்கிறதுக்கான செட்டு அமைப்பு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஜிஏ ஸ்டாண்டு அமைச்சு கொடுத்து ஏழடி உயரத்தில் பேனல் மவுண்ட் பண்ணி கொடுக்குறோம். வாடிக்கையாளரோட விவசாய முதலீட்டில் மோட்டார், கண்ட்ரோலர், சோலார் பேனல்களோட பாதுகாப்பு கருதி இடிதாங்கி போஸ்ட்டு, அதுக்கான கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் எல்லாமே பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஒரு சோலார் கேமரா ஒன்று அமைச்சு கொடுக்க சொல்லியிருந்தாங்க. அதையுமே நம்ம three sixty degree rotate camera, WiFi camera நம்ம இந்த இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சோலார் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல ஓவரால் ஒரு ஏக்கர் பரப்பளவு கொண்டதான விவசாய நிலம் தான். முழுசுமே பார்த்தீங்கன்னா தென்னை விவசாயம் பண்ணியிருக்காங்க. தென்னை மர கன்றுகள் போடப்பட்டிருக்கு. இந்த தென்னை மர கன்றுகளுக்கு தண்ணீர் கொடுக்குற வகையில் இந்த இடத்துக்கான இந்த இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டாலேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். எங்களோட கண்ட்ரோலர்லேருந்து கிரவுண்ட் காப்பர் எர்த்திங் சிஸ்டம் பண்ணியிருக்கிறோம். Panel to panel loop earthing பண்ணியிருக்கிறோம். ஸோ சேஃப்டி தரப்பில் பண்ண செய்ய வேண்டியதான எல்லா விஷயங்களையும் எங்களோட ப்ராஜெக்டில் ஒரு முழுமையானதாக இருக்கக்கூடிய வகையில் பண்ணி கொடுத்துருக்குறோம். முழுசுமே பார்த்திங்கன்னா தரிசு நிலம் தான். இப்போ தான் மரக்கன்றுகள் போடப்பட்டிருக்கு. இந்த மரக்கன்றுகளுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்குற வகையிலான ஒரு இரண்டு H P solar water pump installation Tiruvannamalai மாவட்டத்தில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருக்குறோம். இந்த இடத்துல மோனோ கிறிஸ்டல் பேனல் ஆறு பேனல் பயன்படுத்தி இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்குறோம். குறைவான சூரிய ஒளி வெளிச்சத்துலையும் அதிக பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடியதான மோனோ கிறிஸ்டல் பேனல் தான் நாங்கள் விவசாய இடத்துல பயன்படுத்துகிறோம். விவசாய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனல்களுக்கு இருபத்தஞ்சி வருட உத்தரவாதத்தோட எங்களோட சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை தமிழ்நாடு முழுக்க பண்ணி கொடுக்குறோம். இது போலவே உங்களோட விவசாய இடத்துலையும் அமைக்கணுமா, தமிழ்நாடு முழுக்க நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த இடத்துல கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்தை கவனிக்கலாம்.
தளரப்பாடி கிராமத்திலேருந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் அதுலேருந்து பேசுகிறேன். நான் ஒரு ஒரு ஏக்கர் ஏழு சென்ட்டு வாங்கியிருந்தேன். இதுக்கு கரண்ட்டு சப்ளை எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். அப்போ தான் நான் மொபைல் யூடியூப்பில் பார்த்து எனக்கு வந்து இவங்க காண்டாக்ட் கே வந்து அவங்க ஓனர் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப down to the earth people. Like எல்லாமே நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம்னா கோவப்படாமல் பொறுமையாக என்னென்ன வேணுமோ எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்ம நீட்ஸ் என்னன்றதை கிளியராக கேட்டு புரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து இது இது பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும் சார் அப்படின்றத சொல்கிறாங்க. நெகோசியேஷன்லாம் பண்ணணும்னு ரொம்ப அவசியம்லாம் இல்லை. அவங்க எல்லாமே பெஸ்ட்டு ப்ரைஸ் தான் போடுறாங்க. ஸோ நம்ம சொன்னோன்னா அதுக்கேற்ற மாதிரி க்ளப் பண்ணி கூட நம்மளுக்கு என்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ அதை நம்மளுக்கு பண்ணித்தராங்க. இங்கே வந்த டீமும் அவங்க சொன்ன மாதிரி கரெக்டாக எனக்கு கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்தது. அவங்க முன்னாடி நாள் நைட்டே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. ஸோ ஏர்லி மார்னிங்கே இப்போ ரொம்ப ஹாட்டாக இருக்குது, உங்களுக்கே பார்த்தா தெரியும் பேக்ரவுண்டில். ஸோ இப்போ வந்து அவங்க காலையிலே வந்து நைட்டே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு மார்னிங் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தேர்ட்டி சிக்ஸ் ஓ கிளாக்லாம் வேலையை ஆரம்பித்து ஆல்மோஸ்ட் இப்போ ஃபுல்லாகவே முடிச்சிட்டாங்க. போர்லேயும் ரொம்ப நல்லா எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க. இன்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு, எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அந்த லைட்னிங் போஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ தண்ணி எல்லாமே ரொம்ப பிரமாதமாக வந்துடுச்சு. Thank you team for the great work. Thank you.
Thanks.